இப்படி இருக்க இடம் தான் கொஞ்ச நேரம் கழித்து வேறு மாதிரி மாறப்போகுது. தண்ணி நூற்றி இருபது ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓ வேறு மாதிரி இருக்கு, வேறு மாதிரி இருக்கு. ஸோ இது வரைக்கும் வரப்போகுது தண்ணி.
பாரு, இப்ப முன்னாடி இத்தனை கல்லு இருக்குது இல்ல, ஒரே கல் இருக்காது.
ம் எல்லாம் அடிச்சு.
ஒண்ணு தொண்ணூறு வந்துட்டு இருக்குது தம்பி இப்ப.
ஆமாம் ஆமாம், அதனால தான் இப்போ ஓப்பனே மாட்டாங்களா, ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்று தொண்ணூறு இன்னும் இன்க்ரீஸ் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. க அதுலேருந்து அட திறந்து விடுங்களேயா.
என்னடா கோதிங்க, அந்த கதவுக்கு இந்த கதவுக்கு அலமோதிட்டு தான் இருக்கிறானுங்க, திறக்க மாட்டேங்கிறானுங்களே.
ஆ ஆ வீடியோ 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 அங்கே வேறு ஓப்பன் பண்ணுறாங்க.
இல்ல எனக்கு ஃபோன் பண்ண. தண்ணி திறந்து விட்டாங்க பதினாறுல. போச்சு, இன்னொரு நாய் போயிட்டு இருக்குது பாரு. தா அங்க பாரு தங்கம். பாரு, பதினாறு லிஃப்ட் தான் தம்பி இப்ப. மோட்டர் போடல, இறக்குறதுக்கு தான் மோட்டர் ஆட்டம் இது.
தங்க அங்க பாரு தண்ணி திறந்து விட்டாங்க.
அவர் தண்ணி வருது.
ஆமா, ஒன்னொன்னா அப்படியே.
ஐயோ.
இப்ப அந்த நாலு இதா பாருங்க, அந்த நாலு பேர் நின்று நாலு இது திறந்து விட்டுருவாங்க.
ஆ
அதான் அங்க பாரு தண்ணி வருது, நிறைய தண்ணி வருது பாரு. நாய் என்னாச்சு? நாய் சிக்கிச்சு, நாய் சிக்கிருச்சு, நாய் சிக்கிருச்சு.
எங்கண்ணா இருக்குது நாயே?
நாய் நடுவுல அந்த மண் ரோட்ல இருக்குது தம்பி. இப்ப நாயே நடுவுல மண் ரோட்ல இருக்குது. நாய் சிக்கிருச்சுடா. பாரு தெரியுதா? வெளியில வந்துருச்சா?
ஆ
நாய் சிக்கிருச்சு. நாய் நல்லா வலுவா சிக்கிருச்சு. நாய் நல்லா வலுவா சிக்கிருச்சு.
ஆ அங்கே ஒரு நாய் இருக்கு.
இந்த கருப்பி கொஞ்சம் உஷார் இருந்தாண்ட வந்துருச்சு.
அதை அடிச்சுட்டு போயிருந்தா அவ்வளோதான், முடிஞ்சு அதோட கதை.
அதான் சைரடி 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 வருதா?
அப்படியே பாரு அத. ம், இங்க வரும் அந்த தண்ணி தான். அங்க அங்க வந்துட்டு இருக்குது பாரு.
அந்த நாய் எங்கண்ணா?
நாய் அங்கே தானே
நாய் தான் காம்பவுண்ட்
ஆ அந்த நாய் இன்னைக்கு பறக்க போகுது பாருங்க.
அந்த கல் மேலே நிற்கிது வருதா?
அங்க இன்னொரு நாய் பாரு, அது கீழே படுத்துட்டு இருக்குது குளு குளு குளுன்னு. ரெண்டாவது பன்னெண்டாவது கேட்டு கீழே இல்ல.
ஆ
அது ஒண்ணு தெரியாது தம்பி தெரியுமா?
அவ்வளோதான், அந்த நாய் மாட்டிடுச்சுண்ணா.
அவர்
ஆ ஆமா சாமி.
அந்த நாய் என்ன ஆக போகுதுன்னு தான் தெரில.
அவர் தண்ணி தம்பி எப்படி ஊத்து வர்ற டேய்.
இல்ல அவ்வளவுதான். இப்ப அது பரவாயில்ல, கொஞ்சம் படுத்துட்டு இருக்குது பாருங்க. ஆ எங்க விழுந்துருச்சா?
மாட்டிடுச்சு, நாய் நின்றுக்குது பாருங்க.
எங்க
தம்பி என்ன இவ்வளோ கலராக தண்ணி ஊத்துவாங்க பாரு.
நான் கையெடு கையெடு நான் கையெடு கையெடு.
செம்ம நடுவுல மண் ரோடு இருந்துச்சுல்ல, அதெல்லாம்.
காலையில் ஒன்று தானே வெயிட் பண்ணி எடுத்துக்கடா, வெயிட் பண்ணி உக்காந்துருக்கேன் வரையும். எல்லாமே பதினாறு தந்துட்டாங்க.
ஆமா சாமி.
இப்போ நான் வெளியே போகிறதுக்கே அப்படின்னு ஒரு மணி நேரம் இல்லை எடுத்தா இல்லை அது வரும். நான் அது அங்கே அங்கே பாரு, அங்கே எத்தனை நாய் இருக்கு? அதில் அங்கே பாரு, அது எத்தனை நாய் இருக்கு? பதினாறுலேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க தம்பி.
அப்படியே நின்னு பாரு.
தெறிக்க விட்டு சவுண்டு சவுண்டு. போலாமா?
இல்லை, அவங்க வாக்குல எடுத்துக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாக்குல எடுத்துக்காங்க. வாக்குல எடுத்தா அந்த அளவுக்கு ஓரத்தில் இருக்கும். புரியுதா? அதாவது.